வணக்கம் நண்பர்களே, திருச்சி ஆச்சார்யா ஸ்டோர்ஸ் பிரத்யேகமாக தயாரித்து வழங்கும் வெண்கல மோதிரம். இந்த வெண்கல மோதிரமானது பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த நண்பர் ஒருவருக்காக பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்டது. அவரது விருப்பத்தின் பேரில் அந்த கட்சியின் சின்னம், கொடி நிறம் ஆகியவை இடப்பட்டுள்ளது, பொறிக்கப்பட்டுள்ளது. இது தூய வெண்கலத்தால் ஆனது. நாம் அறிந்தவரை வெண்கலத்தில் சுவாமி சிலைகள் செய்வார்கள், பாத்திரங்கள் பெரிய அளவில் செய்வார்கள். மற்றபடி சிறிய ரக ஆபரணங்கள், மோதிரங்கள் இவை போல எதுவும் யாரும் செய்தது இல்லை. திருச்சி ஆச்சார்யா ஸ்டோர்ஸ் நிறுவனம் இப்பொழுது இம்முயற்சியை துவங்கி செயல்படுத்தி இருக்கிறோம். விருப்பப்படும் அனைத்து கட்சி நண்பர்கள், திமுக, அதிமுக, காங்கிரஸ், பாஜக, தவெக போன்ற எந்த கட்சி சின்னம் வேண்டுமானாலும் ஆர்டரின் பேரில் மோதிரமாக செய்து தரப்படும். விலை ஆயிரத்தி ஐநூறு முதல் இரண்டாயிரம் ரூபாய் வரை ஆகும். இது தூய வெண்கலம், தூய வெண்கலம். திருச்சி ஆச்சார்யா ஸ்டோர்ஸ் மட்டுமே இதை இப்பொழுது தயாரிக்கிறது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். தேவைப்படும் நண்பர்கள் நமது நிறுவனத்தின் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஆர்டரின் பெயரில் செய்து தருகிறோம். திருச்சி ஆச்சார்யா ஸ்டோர்ஸ். நன்றி, வணக்கம்.